நான் உங்கள் சவிதா கிருஷ்ணராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாப்பட் ஸ்நாக். அதுக்கு தேவையான பொருட்கள் வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி, குக்கும்பர், மிக்ஸ்சர், மிளகாத்தூள், பச்சை மிளகாய், லெமன், அப்பளம், உப்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக வந்து அப்பளம் வந்து எண்ணெயில் சுட்டு தான் நம்ம சாப்பிட்டு இருக்கோம். ஆனால் சுட்ட அப்பளத்தை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஆனால் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மட்டும்தான் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படின்னுட்டு பாருங்கள். ஸோ முதல்ல வந்து இந்த மாதிரி பேன் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதில் ஸ்டவ்வில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த அப்பளத்தை வந்து இப்படி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் இந்த மாதிரி திருப்பி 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 சுடணும். சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஹைலையும் வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப தீய வச்சிடாதீங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி அப்பளம் ரெடி.
பரவாயில்ல. இந்த மாதிரி கிரில் இல்லைன்னா டேரெக்டாக சும்மா
ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிரில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக கூட பண்ணிக்கலாம். ஸோ டைரெக்டானா இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து இப்படி இப்படி வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நான் கிரில் இருக்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப ஈஸிங்க, 10 மினிட்ஸில் பண்ணிடலாம் இது. ஸோ ஆயில் இல்லாத ஃபுட் இது, ஆயில் இல்லாமல் இருக்கும். ஸோ எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடலாம். இது ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும். ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் எல்லாமே சுட்டு வச்சுருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அப்பளத்தை சுட்டு வச்சுட்டோம். ஸோ சுட்ட அப்பளத்தை வந்து நல்லா இந்த மாதிரி உடச்சிக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்கள் அழகாக ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ண அப்புறம் இதில் வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஆனியன் வந்து நல்லா நைஸாக நறுக்கிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோஸ், தக்காளி எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி
துருவி வச்சுருக்கேன்.
குக்கும்பர் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக ஸ்கொயராக கட் பண்ணிக்கிறதா இருந்தால் கட் பண்ணிக்கலாம். இதோட இந்த கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கேன் நான். இந்த வறுத்தது வந்து நீங்கள் தோல் எடுத்து கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தோலோடு போடுறது இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ தோலோடு தான் போடுறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதே மாதிரி மிக்ஸ்சர் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மிக்ஸ்சர் போட்டுக்கலாம். ஓம் பொடி போட்டுக்கோங்க. ஓம் பொடி வந்து இருந்ததுன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இது இதோட நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பைஸ் வேணுன்றதுனால கொஞ்சமாக காரப்பொடி, கொஞ்சமாக சால்ட், இதோட கொஞ்சம் ஹாஃப் லெமன் இதில் பிழிஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வெறும் அப்பளம் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த சுட்டப்பளம் வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டோன்னா ஹெவியாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து இதை சாப்பிட்டு நம்ம காஃபி குடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு நல்லா திம்மன்னு இருக்கும். இது நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஸோ சுட்டப்பளம் ஸ்நாக்ஸ் ரெடி. இதோட இது வந்து நம்ம கார்னிஷிங் வந்து கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சாட் மசாலா போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையில்லை, நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பண்ணுறதுனால என்ன இருக்கோ அதில் நம்ம பண்ணாலே போதுங்க. ஸோ என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதில் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸோ சுட்டப்பளம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.